வணக்கம். இலங்கை செய்திகளுடன் நான் நிரோஷன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். நாடளாவிய ரீதியுள்ள அனைத்து அரசு வைத்தியசாலைகளிலும் போராட்டம். ஜனாதிபதி தேர்தல் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தும் யோசனையை ஏற்றுக்கொள்ள முடியாது என ராசம்பந்தன் தெரிவித்ததாக சுமந்திரன் சுட்டிக்காட்டு. 15 ஆண்டுகள் கடந்தும் நீதிக்காக Mullivaikal இல் காத்திருக்கும் உறவுகள் Mullivaikal இல் சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் சுட்டிக்காட்டு. தொடர்வது விரிவான செய்திகள். எதிர்வரும் 22ஆம் தேதிக்கு பின்னர் அனைத்து அரசு வைத்தியசாலைகளிலும் ஒன்றிணைந்து பணிப்புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்க உள்ளதாக சுகாதார தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் தமது கோரிக்கைகளுக்கு தீர்வு கிடைக்காததால் கடுமையான வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாகவும் அதன் இணை அழைப்பாளர் சானக தர்ம விக்ரம தெரிவித்துள்ளார். அத்துடன் ஊவா மாகாணத்தில் 20ஆம் தேதியும் மேல் மாகாணத்தில் 21ஆம் தேதியும் மாகாண மட்டத்தில் பணிப்புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் ஏப்ரல் 3ஆம் தேதி இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது உடனடியாக உடன்படிக்கைகளை நடைமுறைப்படுத்துவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக சுகாதார அமைச்சும் நிதி அமைச்சும் தொழில் நடவடிக்கைகளை ஆரம்பித்து அந்த ஒப்பந்தங்களை நடைமுறைப்படுத்தியதில் 15க்கும் மேற்பட்ட சுகாதார ஊழியர்கள் நீக்கப்பட்டு சுற்றறிக்கைகள் வெளியிடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இறுதிப் போரில் உயிர்நீத்த உறவுகளை நினைவுகூரும் 15வது ஆண்டு Mullivaikal நினைவேந்தல் நிகழ்வு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளில் அனுஷ்டிக்கப்பட்டது. 2009ஆம் ஆண்டு மே மாதம் இடம்பெற்ற இறுதிக்கட்ட யுத்தத்தில் உயிரிழந்த தமிழ் மக்களின் நினைவாக வருடாந்தம் மே மாதம் 18ஆம் தேதி Mullivaikal நினைவேந்தல் அனுஷ்டிக்கப்படுவதோடு வருடாந்தம் மே மாதம் 12ஆம் தேதி தொடக்கம் 18ஆம் தேதி வரை Mullivaikal நினைவேந்தல் வாரம் அனுஷ்டிக்கப்படுகிறது. அந்த வகையில் நேற்றைய நாளில் காலை முல்லைத்தீவு நந்திக்கடலில் அஞ்சலி நிகழ்வொன்று இடம்பெற்றதோடு இதன்போது Mullivaikal இல் உயிர் நீத்தவர்களின் உறவினர்கள் உள்ளிட்ட குழுவினர் நந்திக்கடலில் மலர் தூவி சுடரேற்றி அஞ்சலி செலுத்தினர். இதேவேளை தமிழ் தேசிய வாழ்வுரிமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் மன்னார் பசார் பகுதியில் உள்ள தந்தை செல்வா சிலைக்கு அருகில் நினைவஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றதோடு சுடர் ஏற்றப்பட்டதை தொடர்ந்து பொதுமக்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு Mullivaikal நினைவு கஞ்சி வழங்கப்பட்டது. அத்துடன் இறுதி யுத்தத்தில் உயிரிழந்த உறவுகளுக்கான பிதிர்க்கடன் செய்யும் வழிபாடும் ஆத்ம சாந்திக்கான பிரார்த்தனையும் Mullivaikal பகுதியில் இடம்பெற்றிருந்தது. Mullivaikal நினைவு முற்றத்தில் பிரதான நினைவேந்தல் நிகழ்வு காலை 10:30க்கு ஆரம்பமானது. Mullivaikal நினைவேந்தல் நிகழ்வில் பொது கட்டமைப்பினரால் பேருரை ஆட்டப்பட்டு அதனைத் தொடர்ந்து மணி எழுப்பப்பட்டு அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றன. அதனைத் தொடர்ந்து பொதுச்சுடர் ஏற்றி வைக்கப்பட்ட நிலையில் ஏனைய உறவுகளும் தங்களுடைய உயிரிழந்த உறவுகளுக்கு நினைவுச் சுடர் ஏற்றி அஞ்சலி செலுத்தினர். அதே நேரம் Mullivaikal நினைவேந்தலை முன்னிட்டு கிளிநொச்சி நகரில் உள்ள பெரும்பாலான வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை
உம்மை கடந்து போனாலும் மாண்டு போன எங்கள் மாதவ கொழுந்துகளின் மூச்சு காற்றுக்கள் முள்ளிவாய்க்காலின் மணல் பரப்போடு பின்னி பிணைந்திருக்கின்றன.
நாங்கள் அன்று சிந்திய கண்ணீரின் வாருங்கள், வந்து மெதுவாகச் சேருங்கள். உங்கள் பாதங்களை இங்கே இதமாக பதியுங்கள்.
இந்த மண்ணுக்குள் தான் எங்கள் மாணிக்கங்களை மறைத்து வைத்துள்ளோம்.
இதேவேளை Mullivaikal நோக்கி இறுதி யுத்தத்தில் மக்கள் பட்ட துன்பங்களை காட்சிப்படுத்தி சுமந்தபடி பயணித்த ஊர்தி புதுக்குடியிருப்பு போலீசாரால் இடையில் மறித்து தடுத்து வைக்கப்பட்டது. பின்னர் குறித்த ஊர்தியை சோதனையிட்டு பின்னர் சாரதியிடம் உளவு இயந்திரத்தின் ஆவணங்களை காண்பிக்குமாறு கூறி குறித்த ஆவணங்களை தொலைபேசியில் புகைப்படம் எடுத்ததன் பின்னர் தொடர்ந்து பயணிக்க அனுமதிக்கப்பட்டது.
ஜனாதிபதி ஒரு சட்டம், போலீஸ் ஒரு சட்டம், அது வேணாம். நாங்கள் அமைதியாக ஒரு போராட்டத்தை செய்கிறோம். ஓ ஜனாதிபதி அம்மா நியூஸை பலன்னது. ஆ இல்லை, அவர் பொட்டியை எடுக்கிறான். பொட்டி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை எங்களுக்கு. எங்களை எத்தனை பேரை பொட்டியை தான் அனுப்பி கொண்டிருக்காங்க. இப்போ அரசியல் கைதிகளும் பொட்டியில் தான் வராங்க. அப்போ இதுக்கு வந்து ஒரு ஐநா எங்களுக்கு ஒரு முடிவு எடுக்கணும், சர்வதேசம் ஒரு முடிவு எடுக்கணும் தான் நாங்கள் இந்த போராட்டத்தை தொடங்கினது. அதுக்காக இந்த முல்லைத்தீவு புதுக்குடி போலீஸ் வந்து மறிச்சு வச்சிருக்கு. பாப்போம், நீதி இல்லாட்டி நாங்கள் கொளுத்துவோம்.
அத்துடன் மட்டக்களப்பு காந்தி பூங்காவிலும் Mullivaikal நினைவேந்தல் நிகழ்வொன்றும் காந்தி பூங்காவினுள் ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்றும் இடம்பெற்றது. இலங்கையின் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் அமைப்பின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட குறித்த நிகழ்வில் சிவில் அமைப்பின் பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
மேற்கொண்டு இப்படி நாங்கள் ஒரு சாதாரணமாக எங்களோட உரிமையை வந்து நாங்கள் இழந்ததுக்கு எங்களோட உணர்வை வந்து வெளிப்படுத்துறதுக்கு வந்து எங்களுக்கு வந்து சுதந்திரம் இல்லாம இருக்கு. நாங்க வந்து வேற எதையுமே வந்து எந்த வித சட்டவிரோதமான செயலையோ எல்லாத்தையும் நாங்க ஒரு நீதிமன்றத்துக்கு எதிரான செயலையோ நாட்டுக்கு எதிரான செயலையோ நாங்கள் மக்களுக்கான ஒரு உணர்வு அஞ்சலியை வந்து செலுத்துறோம். அஞ்சலியை வந்து செலுத்த இல்லாம இருக்கு.
அத்துடன் Colombo வெள்ளவத்தை பகுதியிலும் Mullivaikal நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றது. குறித்த நினைவேந்தல் நிகழ்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இடையூறு விளைவிக்கும் வகையில் செயற்பட்டதாக கூறப்படும் சிவில் சமூக செயற்பாட்டாளர் ஜாமினி சமந்த கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் வேட்பாளர் ஒருவரை நிறுத்தும் யோசனையை ஏற்றுக்கொள்ள முடியாது என இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவர் ரா. சம்பந்தன், மாவி சேனாதிராஜா மற்றும் எம்.ஏ. சுமந்திரன் இடத்தில் இறுக்கமான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியதாக தெரிய வருகிறது. இது தொடர்பாக கருத்து வெளியிட்ட எம்.ஏ. சுமந்திரன், ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்கள் சார்பில் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது சம்பந்தமாக மூன்று விடயங்களை சம்பந்தன் சுட்டிக்காட்டினார். முதலாவதாக, நாங்கள் தொடர்ச்சியாக தமிழர்கள் சார்பாக பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவதில்லை என்ற நிலைப்பாட்டில் இருந்து வருவதோடு ஐக்கிய இலங்கைக்குள் தீவிரனை பெற்றுக்கொள்வதற்கான முயற்சிகளை முன்னெடுத்து வருகிறோம். அதேபோன்று பொது வேட்பாளர் விவகாரம் ஒஸ்லோ உடன்படிக்கையை மீறுவதாக அமையும். ஏனென்றால் ஒஸ்லோ உடன்பாட்டில் இலங்கை அரசாங்கம் சமஷ்டி அடிப்படையிலான பேச்சுக்கு தயார் என்றே கூறியுள்ளது. மூன்றாவதாக, இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் பிரகாரம் வடக்கு கிழக்கு இணைப்பு செய்வதாக இருந்தால் வாக்கெடுப்பை செய்ய வேண்டும். எனினும் அவ்வாறு வாக்கெடுப்பை செய்வதாக இருந்தால் கல்லூயா திட்டம் உள்ளிட்ட காலத்தில் மேற்கொள்ளப்பட்டு குடியேற்றங்கள் அகற்றப்பட வேண்டும். ஆகவே கிழக்கு மாகாணத்தில் வெளியேற்றப்பட்டவர்கள் மீள குடியேற்றப்பட்டதன் பின்னரேயே வாக்கெடுப்பை நடத்த முடியும். அவ்விதமான சந்தர்ப்பங்களை விடுத்து பொது வேட்பாளர் தெரிவுக்கு செல்வது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர் குறிப்பிட்டார். இலங்கையில் யுத்தம் நிறைவடைந்து 15 வருடங்கள் கழிந்த போதும் பாதிக்கப்பட்டவர்கள் நீதிக்காக இன்னும் Mullivaikal இல் காத்திருப்பதாக சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் அக்னஸ் காலமார் தெரிவித்துள்ளார். Mullivaikal தின நினைவேந்தல் நிகழ்வில் நேற்றைய தினம் கலந்து கொண்டு யுத்தத்தில் உயிரிழந்த மக்களுக்கு அஞ்சலி செலுத்திய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் அதனை குறிப்பிட்டுள்ளார்.
இது தொடர்பாக அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், இலங்கையில் 3 தசாப்த காலமாக நிலவிய ஆயுதம் தாங்கிய உள்ளக போரில் பாதிக்கப்பட்ட பலருக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு தவறிய இலங்கை அதிகார தரப்புகள் மற்றும் சர்வதேச சமூகத்தின் இணைந்த கவனீனமான செயற்பாட்டை இன்றைய 15 வருட பூர்த்தி நினைவூட்டுகிறது. 15 வருடங்களுக்கு முன்னர் யுத்தத்தின் இறுதி நாட்களில் உயிரிழந்த பெரும்பாலான அப்பாவி பொதுமக்கள் உயிர் நீத்த பகுதியில் இன்று நாம் மிகவும் துயரத்தோடு நிற்கின்றோம். இந்த நிகழ்வுகளுக்கு முன்னதாக யுத்தத்தின் போது தாம் இழந்தவர்களை நினைவு கூறும் வகையில் தமிழ் சமூகத்தார் முன்னெடுத்திருந்த முயற்சிகளை தடுக்கும் வகையில் கைதுகள், பலவந்தமான தடுப்பு வைப்புகள் மற்றும் வேண்டுமென்றே தவறான கருத்துக்களை பரப்பியிருந்தமை போன்ற நினைவு கூறலை தடுக்கும் வகையிலான சம்பவங்களை நாம் அவதானித்திருந்தோம். உயிர் நீத்தவர்களை நினைவு கூறவும் தமது அன்புக்குரியவர்களுக்காக அமைதியான முறையில் ஒன்று கூடி தமது உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்குமான உரிமைக்கு அதிகார தரப்பினர் மதிப்பளிக்க வேண்டும். யுத்தத்தில் இரு தரப்புகளிடமிருந்து சர்வதேச சட்டத்துக்கு அமையவும் சர்வதேச மனித உரிமைகள் மற்றும் மனிதநேய சட்டங்களை மீறும் வகையிலான குற்றங்கள் புரியப்பட்டுள்ளமை தொடர்பில் போதியளவு ஆதாரங்கள் காணப்படுகின்றமையினை ஐக்கிய நாடுகளின் விசாரணைகளுக்கு இனங்கண்டுள்ள போதிலும் அவ்வாறான பாரதூரமான குற்றங்கள் தொடர்பாக பக்கச்சார்பற்ற அல்லது சுயாதீனமான தேசிய விசாரணைகளை முன்னெடுப்பது தொடர்பில் எவ்விதமான முயற்சிகளும் மேற்கொள்ளப்படவில்லை. அத்துடன் யுத்தத்தின் போது வலிந்து காணாமலாக்கப்பட்ட குடும்பங்களின் எஞ்சியுள்ள அங்கத்தவர்கள் தமது அன்புக்குரியவர்களை தொடர்ந்தும் தேடிய வண்ணம் உள்ளார்கள். பாதிக்கப்பட்டவர்கள் தமக்கான நீதியினை நீண்ட காலமாக தேடுவதை அவர்களிடமிருந்து அறிந்து கொள்வது மிகவும் மன உளைச்சலை ஏற்படுத்துவதாக அமைந்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு பதிலளிப்பதற்கு இலங்கை அரசாங்கம் சிறந்த தீர்வாக அமைந்திருந்த போதிலும் கடந்த 15 வருட காலப்பகுதியில் பொறுப்புக்கூறலுக்காக உள்ளக கட்டமைப்பை நிறுவுவதற்காக மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு முயற்சிகள் வெறும் கண் துடைப்புகளாகவே அமைந்திருந்தது என்றும் அவர் தெரிவித்திருந்தார்.
Ahead of this event, we have witnessed a clampdown on memory initiative, including arrest, arbitrary detention, deliberately skewed interpretation of the Tamil community's attempt to remember their people lost to the war. Authorities must respect the space for people, families, victims to grieve, to memorialize their loved one and respect their right to freedom of expression and peaceful assembly. Tens of thousands of victims and their families, some of whom I have met yesterday, mothers of disappeared, continue to suffer in anguish. Within the human rights world, we always say that disappearance is the worst ever crimes that can be committed, because you can never, never close, you can never get closure on what happened. I think within the United Nations, the resolve is there. We see that every year with the vote at the Human Rights Council.
Where a number of countries are pushing for a resolution on Sri Lanka. We also see that with the OHCHR, the Human Rights Office of the UN, producing a report and conducting its investigation. There was a report issued yesterday, and we particularly see that with the Accountability Project for Sri Lanka, the so-called SLAP. So there are ongoing initiatives. What is happening, though, is that there is no political will on the part of the Sri Lankan authorities to make use of those initiatives and to ensure that they deliver justice where the authorities failed to do so. The UN is only as good as political determination. And if the states are not supporting the UN initiative, it is more difficult for those initiatives to deliver justice. But the initiatives are there. It is up to us, civil society, you, the media, the mothers, to make use of them, to keep bringing cases to them, and to ensure that they keep Sri Lanka on the agenda, because that's what the government wants. It wants people to forget outside Sri Lanka. They want Sri Lanka war to be forgotten. They really don't like what's happening in Geneva or in New York. So what I am saying is that we will be in Geneva and we will be in New York as long as justice has not been delivered.